அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை தினத்தன்று குரு பஞ்சமி. இந்த நாளன்று மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ள குரு ஹோரை இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை வைத்து இந்த மாதிரி செய்து வச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு பணம் சேர ஆரம்பிக்கும். குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இது நீங்கள் வந்து இப்போ செய்யலை அப்படின்னா, மதியம் செய்யலை அப்படின்னா இரவு எட்டு டு ஒன்பது கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இரவு எட்டு டு ஒன்பது பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் நமக்கு பஞ்சமி நேரம் முடிஞ்சிருக்கும், பஞ்சமி திதி நேரம் முடிஞ்சிருக்கும், குரு ஹோரை மட்டும் இருக்கும். இந்த மதியம் இரண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு பஞ்சமி திதியும் நமக்கு இருக்கும். அதனால் வராகி பக்தர்கள் அனைவருமே முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பஞ்சமி திதியில் மதியம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இது வழிபாடுலாம் இல்லை, நீங்கள் எளிமையாக பார்த்தீங்கன்னா இது சும்மா ஒரு பரிகாரம் மாதிரின்னு மட்டும் வச்சுக்கோங்கமே. இது வழிபாடுலாம் கிடையாது, நீங்கள் பூஜை அறைக்குள்ளே போகவே தேவை கிடையாது. ஒரு ஸ்பூன் வெந்தயம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிடணும். எடுத்துட்டு ஒரு மஞ்சள் நிற துணி கட்டாயமாக வேணும். இப்போ உங்ககிட்ட மஞ்சள் நிற துணி இப்போதைக்கு இல்லை அப்படின்னா எல்லாருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை வேஷ்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரேஷன் கடையில் கொடுக்குற வேஷ்டிலாம் நிறைய பேர் வந்து நம்ம வச்சுருப்போம். ஸோ அந்த வேஷ்டி நீங்கள் எடுத்துக்கிடணும். அதில் கொஞ்சம் சதுரமாக கட் பண்ணிவிட்டு அதில் நல்லா மஞ்சள் தடவிக்கோங்க. நீங்கள் மஞ்சள் நிற துணி எடுக்கிறத விட வெள்ளை துணியில் வந்து மஞ்சள் நிறமாக நம்ம மாற்றுவது ரொம்ப நல்ல ஒரு சுபிட்சம் உண்டாகும், ரொம்ப நல்ல மாற்றம் கொடுக்கும் நமக்கு இந்த பரிகாரத்துக்கு. அந்த வெள்ளை துணியை மஞ்சளில் முக்கி எடுத்துக்கோங்க. முக்கி கொஞ்சம் நிழலில் கொஞ்சம் நேரம் காய வச்சுருங்க. அதாவது ஒரு கிண்ணத்தில் நல்லா மஞ்சள் போட்டு நம்ம வந்து நல்லா பன்னீரில் கொஞ்சம் நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு அந்த வெள்ளை துணி நல்லா முக்கி டிப் பண்ணி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கிளாத் மஞ்சள் ஆயிரும். நம்ம வந்து அதற்கப்புறம் வந்து வெயிலில் காய வைக்க வேண்டாம், நிழலில் காய வைக்கலாம். வெயிலில் ரொம்ப உச்சி வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா அந்த கொஞ்சம் அந்த மஞ்சள் நிறம் போக ஆரம்பிச்சிடும், லைட்டாக வெளுப்பான மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் நிழல்லே காய வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மைல்டு வெயிலில் நம்ம வைக்கணும். அதாவது வெயில் ரொம்ப படாத இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. காய வைத்த மஞ்சள் துணியை எடுத்துகிட்டு ஒரு சிட்டிகை போல் அல்லது ஒரு ஸ்பூன் அளவு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கிடணும். வெந்தயம் சேர்த்துக்கிட்டு அதில் வந்து உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்தது, அதாவது குங்குமப்பூ இருந்தால் மட்டும் அதை சேருங்க, அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் வந்து பச்சை கற்பூரம் துண்டு ஒரு இரண்டு மூன்று நீங்கள் சேர்த்துக்கிடணும். சேர்த்துட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் நீங்கள் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு கிராம்பு அல்லது ஏலக்காய், கிராம்பு அல்லது ஏலக்காய் எதுன்னு ஒன்று ஒன்று சேர்த்தா போதும். சேர்த்துட்டு மஞ்சள் நூல் எடுத்துக்கோங்க. மஞ்சள் நூல் பார்த்தீங்கன்னா வெள்ளை நூலில் மஞ்சள் முக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து இது முடிச்சு போல் கட்டிடுங்க. கட்டிட்டு நீங்கள் வந்து varahi amman பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிறகு உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குரு பகவானே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. உங்களுக்கு பணம் நல்லா சேர ஆரம்பிக்கும். இது வந்து நிறைய பேருக்கு இது நல்ல பலன் கொடுத்தது. ஸோ இது நல்லா உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் தான். அந்த பரிகாரம் பண வசியத்தை தரும், பணத்தை ஈர்க்கு கொடு ஈர்த்து கொடுக்கும், குரு பார்வை கிடைக்கும்.
குரு பார்வை கிடைச்சாலே போதும், உங்கள் கோடீஸ்வர பாக்கியம் தானாக வர ஆரம்பிக்கும். ஸோ குரு பார்வைக்காக இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். இதை மதியம் நீங்கள் ஒன்று டு ரெண்டு குரு ஹோரையில் பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அடுத்து நீங்கள் வந்து இப்போ பண்ண முடியல, மதிய நேரம் பண்ண முடியல அப்படின்னா இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே குரு ஹோரை அந்த நேரத்தில் தான் பண்ணணும். நீங்கள் வந்து குரு ஹோரையில் தான் அந்த பரிகாரம் பண்ணணும். அப்போனா தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் செய்துக்கோங்க. இப்போ வந்து இன்றைக்கி பஞ்சமி தினம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பஞ்சமி தினம் இருக்கிறதுனால மாலை ஐந்து நாற்பத்தொன்று வரை தான் நமக்கு வந்து பஞ்சமி திதி இருக்குது வியாழக்கிழமை. நீங்கள் வந்து ஒரு அஞ்சு முப்பதுக்குள்ளே வழிபாடு செய்யணும்னு விருப்பப்படுறீங்க varahi ammanukkuன்னா பஞ்சமி வழிபாடு தாராளமாக செய்யலாம். ஒரு ஆறு ஆறு இருபதுக்குள்ளே நீங்கள் செய்துக்கோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்கள் பூஜை செய்து முடிச்சிட்டீங்க. இப்போ ஒரு சில பேர் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆறு முப்பதுக்குள்ளே வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ வந்து இப்போ நம்மளாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது விசேஷம்னா நம்ம அஞ்சு மணிக்கு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி தீபம்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிடுவோம். அதே போல் பஞ்சமி தினம் நமக்கு திதி சீக்கிரம் முடிகிறதுனால நீங்கள் மாலை ஒரு ஐந்து முப்பதுக்கே நீங்கள் விளக்கேற்றி வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து பஞ்சமி பூஜை உங்களுக்கு பண்ண விருப்பம் இருக்குன்னா பண்ணிக்கலாம். அதில் வந்து எந்த வழிபாடு செய்யலாம் அப்படின்னா மஞ்சள் தீப வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை இருக்கிறது இல்லையா, அதனால் நம்ம வந்து இந்த மஞ்சள் தீபம் ஏற்றணும். மஞ்சள் தீபம் வந்து பல விதமாக நம்ம ஏற்றலாம். ஒன்று, நீங்கள் வந்து ஒரு தாம்பலத்தட்டில் மஞ்சள் பரப்பி தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா தீபம் ஏற்றிட்டு அதற்குள்ளே கொஞ்சம் ஒரு சிட்டிகளவும் மஞ்சள் தூள் போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது ஒரு வெற்றிலையோ இந்த மாதிரி எதையும் ஒடு எடுத்து அதில் மஞ்சள் தடவிட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள் எடுத்து ஒரு ஐந்து மஞ்சள் துண்டுக்கு மாலையாக கட்டி நீங்கள் varahi amman படத்திற்கோ சிலைக்கோ போடுறீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, விளக்கு சுற்றி கூட இந்த மஞ்சள் மாலை போடலாம். நமக்கு கேட்ட வரங்கள் அனைத்துமே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தோஷங்களாக நிவர்த்தியாகும். திருமணம் நடக்காதவருக்கு திருமணம் நடக்கிற பாக்கியம் கிடைக்கும். ஸோ நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மங்களத்தை தரக்கூடியதான் மஞ்சள் தீபம். நம்ம மஞ்சள் தீபம் ஏற்றினாலே நமக்கு நல்லா இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். அதனால் மஞ்சள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப எளிமையாக இதை மட்டும் நீங்கள் செய்து பாருங்கள், கடைப்பிடிச்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா பொதுவாக மஞ்சள் நிற ஆடை பயன்படுத்துங்க. நம்ம வந்து ஏதேனும் ஒரு ஷால் கூட மஞ்சள் பயன்படுத்தலாம். இல்லை நாங்களாம் நைட்டி தான் போடுவோம் அப்படின்னா மஞ்சள் நிற நைட்டி போடலாம். ஏன்னா மஞ்சள் வந்து நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு என்னென்ன பலன் இருக்கும் அப்படின்னா குரு பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும், பண வரவு நன்றாக இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்ன, திருமணமான பெண்கள் இருக்கிறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே திருமணமானவங்க தான். ஸோ மஞ்சள் கயிறு இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் தேய்த்து குளிக்கணும் வியாழக்கிழமை. நீங்கள் வந்து கட்டாயமாக வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வந்து மஞ்சள் கயிறில் மஞ்சள் தேய்த்தாலே உங்களுடைய கணவருக்கு நல்ல வருமானம் இருக்கும், அவங்களுக்கு ஆயுளும் அதிகரிக்கும். ஏன்னா மஞ்சள் அந்த குருவை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். ஸோ அதனால் மஞ்சள் தான் நம்ம வியாழக்கிழமை அதிகமாக பயன்படுத்தணும். மஞ்சள் நிறம், மஞ்சள் பொடியோ மஞ்சள் நிறமோ மஞ்சள் பூக்கள் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. நம்ம சாமந்தி பூ இருக்குது பார்த்தீங்களா, சாமந்தி பூ வந்து வியாழக்கிழமை பயன்படுத்தலாம் இறைவனுக்கு. நம்ம எல்லா சுவாமிக்கும் பார்த்தீங்கன்னா சாமந்தி பூ, மஞ்சள் நிற சாமந்தி பூ வைத்து வழிபாடு செய்யலாம் வியாழக்கிழமை. ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி செம்பருத்திலே மஞ்சள் செம்பருத்தி இருக்கும், அது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். அந்த மஞ்சள் செம்பருத்தி நம்ம பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. நம்ம ட்ரெஸ் ஆடைகள் பயன்படுத்துவது மஞ்சள் நிறத்தில் பயன்படுத்தணும். மஞ்சள் தேய்த்து குளிக்கிற பழக்கம் இருப்பவர்கள் கட்டாயமாக வந்து மஞ்சள் தேய்த்து குளிங்க. அடுத்து நம்ம வந்து மஞ்சள் கீரையில் மஞ்சள் தேய்க்கணும். நம்ம நிலைவாசல் இருக்குது பார்த்திங்கன்னா, நிலைவாசலுக்கும் வியாழக்கிழமை அன்று மஞ்சள் குங்குமம் பொட்டு வைப்பது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், பணம் உங்களுக்கு கடகடன்னு சேர ஆரம்பிக்கும். நம்ம வந்து இந்த மஞ்சளில் வந்து வெந்தயம் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மஞ்சள் நிற துணியில், அதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு வாரம் வரை அப்படியே இருக்கட்டும். அடுத்த புதன்கிழமையை எடுத்து இது கால்படாத இடத்துல நம்ம போட்டுடலாம். ஐந்து ரூபாய் நாணயம் மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. வார வாரம் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். வியாழக்கிழமை பரிகாரம் செய்யுங்க, புதன்கிழமை எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா இரண்டு வாரத்துக்கு ஒருக்க நம்ம செய்யலாம். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு நாட்கள் ஒரு பரிகாரம் நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. அதனால் நீங்கள் தாராளமாக ஒரு இருபது நாள் கூட வைக்கலாம் இந்த பரிகாரத்தை. செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கும். நீங்களே வார வாரம் செய்வீங்க. இந்த பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா இது கட்டாயமாக நீங்களே அதிகமாக செய்வீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், பாசிட்டிவ் ரிசல்ட் தான் கொடுக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.